வணக்கம் மக்களே, நம்ம தென்காசியில் 2 பெட்ரூம் வீடு வாங்குற விலைக்கு Pavoorchatramத்தில் 3 பெட்ரூம் கொண்ட வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு மொத்தம் 4.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1700 சதுரடியில் South ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பெரிய ஸ்பேசஸான பார்க்கிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. முன்னாடி ஒரு கார் விட்டுக்கலாம், இந்த பக்கம் 2 பைக் விட்டுக்கலாம். மொத்தம் 3 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் இருக்குது, மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. South ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் South ஃபேஸிங்கில் இருக்குது. தேக்கு மரத்திலான கதவு. வீட்டோட ஹால் என்னென்னா நல்ல பெரிய ஸ்பேசஸான ஹால், 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஸ்பேசஸான ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயே லெஃப்ட் சைடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. மொத்தம் வீட்டில் வந்து 3 பெட்ரூம், 4 பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம தென்காசி மாவட்டம் Pavoorchatramத்தில் அமைஞ்சிருக்கு. Pavoorchatram தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகிற ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. Pavoorchatram செல்வநாயபுரத்தில் இந்த வீடு இருக்குது. வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த வீடு நம்ம Pavoorchatram Selvanayagapuram bus ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியா, சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. பக்கத்தில் நிறைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. வடகிழக்கு திசையில் வீடோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே நம்மளுக்காக செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பின்னாடி ஒரு புறவாசலும் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கிடலாம். போர் இருக்குது, அதிலே சோப்பு போடுறதுக்கு ஒரு ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ், அதுக்கு அடியிலையும் ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பரான வீடு, 3 BHK வீடு. நல்ல ரேட்டுக்கு நல்லபடி இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை டீல் பண்ணி தர்றது எங்களோட பொறுப்பு. சுற்றி பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. வாட்டர் சோர்ஸ்க்கும் பிரச்சனையே இல்லாத ஏரியா. மாடியில் ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் செல்லர் எதிர்பார்க்குற ரேட் 65 லட்ச ரூபாய். ரேட்டு நெகோஷியபிள், ஃபிக்ஸ்டு கிடையாது. நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். வாங்கன்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். Pavoorchatram Selvanayagapuram bus ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸ்க்கும் பிரச்சனை இல்லாத ஏரியா, சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. தென்காசியில் வாங்குறதுலேருந்து பாதி ரேட்டுக்கு இந்த வீடு Pavoorchatramத்தில் உங்களுக்கு சொந்தமாயிரும். நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டியும் பக்காவாக பண்ணுற குவாலிட்டி உள்ள பில்டர் தான். ஸோ வாங்க நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.